ரொம்ப நல்லது. இது சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பழம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு இது வந்து லிச்சி, சிறுநீரகத்துக்கு நுங்கோட பெனிஃபிட் எல்லாம் லிச்சியில் இருக்குது.
மிர்ச்சி.
இது வந்து மங்குஸ்தான்.
ஓகே ஓகே.
மங்குஸ்தான் வந்து கை கால் முட்டி வலி, கண்ணு வலிக்கு, புற்றுநோய்க்கு, லேடிஸ் மார்பகத்தோட கொழுப்பு தன்மையை எல்லாத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக மொத்தம் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே வெரைட்டியான பொருள் தான். இன்னும் எக்ஸ்ட்ரா வரும், ரம்புட்டான் வரும், மங்குஸ் வரும், ப்ளம்ஸு, பேரிச்சம்பழம், அது எல்லாமே நிறைய ஐட்டம் நம்ம கிட்ட வரும். நம்ம ரெகுலராக கடைங்க போகிறோம். வாங்க, கம்மி ப்ரைஸில் பார்த்து தரலாம். இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா அது தகுந்த நம்மளுக்கு கொடுக்குறோம். கம்மி ப்ரைஸ் பண்ணுங்க.
நம்ம பார்த்தீங்களா, நம்ம சேனலுக்காக அண்ணன் கம்மி பண்ணி தராராம். ஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாவ், அண்ணன் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான் செய்கிறாரு. கிலோவுக்கு 50 ரூபா கம்மி பண்ணுறாரு. ஓகேங்களா? ரெடின்ஸு காந்தி நகர் இருக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா காமராஜர் மண்டபம் ஆப்போசிட்டில் அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ ஓட்டுறாரு. வந்து இங்க பாருங்க, இது வந்து நாகப்பழம், நாகப்பழம், அது ஏச்சி பழம், மங்குஸ் பழம். எனக்கு அது சொல்ல வரல, சரி இருந்தாலும் மங்குஸ் அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா புற்றுநோய்க்கு நல்லா யூஸ் ஆகுது கைஸ். பார்த்துக்கங்க. அண்ணன் மிஸ் பண்ணுறாதீங்க. அண்ணன் இங்கே தான் இருப்பார், எப்பவுமே இருப்பார்.